காட்டுக்குள்ள வந்து ட்ரக்கிங் போகிற எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக நமக்கு வந்துட்டு ஒரு பீஸ்ஃபுல்லான ரோட்ல வந்து என்னென்ன வண்டி போகுதுன்னு கூட கிளியரா தெரியுது.
நான் எங்க இருக்கீங்க? ஆமா, எல்லாம் தெரியும்.
சின்சான் டோரிமான் கார்ட்டூனில் மட்டுமே பார்த்த வீடுகளை ஜாப்பனீஸ் ட்ரெடிஷ்னல் ஹவுஸை வந்து நம்ம நேரில் பார்க்க. Hi friends, welcome back to Sadhas vlog. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஜப்பானை சுற்றி பார்க்க ஃபைனலாக கிளம்பியாச்சுங்க. எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு சீரியஸாக எனக்குமே தெரியாது. இது வந்து ஒரு அன்பிளான்டு ஃபேமிலி பிக்னிக்ங்க. ஏன் ஃபேமிலி பிக்னிக்குன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஜாயின் பண்ணி தான் இன்றைக்கி வந்து நம்ம ஜப்பானை வந்து சுற்றி பார்க்க போகிறோங்க. எங்கெல்லாம் போகிறோன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணலாம், போக போக தான் பிளான் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். எங்கெல்லாம் போகிறோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் ஜப்பானில், நீங்கள் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸ்க்கு தாங்க ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம். சின்சான் டோரிமான் கார்ட்டூனில் மட்டுமே பார்த்த வீடுகளை ஜாப்பனீஸ் ட்ரெடிஷ்னல் ஹவுஸை வந்து நம்ம நேரில் பார்க்கறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை விட குவைட் சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஷிரோன் பொட்டானிக்கல் கார்டனில் தான் இருக்குது. இது வந்து பொட்டானிக்கல் கார்டன்னு சொல்லி நான் கேள்விப்படும் போது சரி ஓகே செடி கொடி மரம் தான் அதிகமாக இருக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். பட் பார்த்திங்கன்னா இங்கே வந்து குவைட் சர்ப்ரைசிங்காக நிறையா விஷயங்கள் இருக்குது. எல்லா சர்ப்ரைசிங்கான விஷயங்களையும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இங்கே என்ன இருக்குன்னு சொல்லி இந்த வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஜாப்பனீஸ் கல்ச்சரும் கொரியன் கல்ச்சரும் வந்து நியர்பை சேமாக தாங்க இருக்கும். வீடோட அமைப்பும் பார்க்க பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்க மாதிரி இருக்குது. நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலே ஃபர்ஸ்ட் தெரியும். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லிப்பர் வந்து ஃப்ரண்ட்லேயே விட்டுட்டு அந்த ஸ்லிப்பர் விடுற இடமும் வீட்டோட அந்த ஏரியாவும் ஸ்டார்ட் ஆகிறதும் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு லெவல் டிஃப்ரென்ஸாச்சும் வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு 4-5 ஸ்டெப் ஏறி போகிற மாதிரி தான் இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சைடில் வந்து பொட்டானிக்கல் கார்டனோட ஆஃபீஸ் தாங்க இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்துட்டு ஜாப்பனீஸ் டேர்ம்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரை வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்னு தான் சொல்லுவாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எல் ஷேப்பை சுற்றி பார்த்திங்கன்னா கார்டன் தான். இந்த சைட் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ரூம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹால். இந்த கபோர்டை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஷின்சான் ஞாபகம் தாங்க. அதாங்க ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே ஏதோ திங்ஸ் இருந்துச்சு, அதை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ராவாக மேட் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க இந்த உட்டன் ஃப்ளோரிங் மேலேயே. வீடு ஃபுல்லாகவும் வந்து உட்டன் ஃப்ளோரிங் தான் இருக்குது. கொரியா மாதிரியே ஜப்பான்லேயுமே குளிர் ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கும். கொரியாவை கம்பேர் பண்ணும்போது ஜப்பானில் இன்னும் கொஞ்சம் குளிர் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் என்னமோ வந்து இங்கே மேட்டெல்லாம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உட்டன் ஃப்ளோரிங் இருக்குது, அதுக்கு மேலே மேட்டு, அதுக்கு மேலே கார்பெட் போட்டிருக்காங்க.
அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா சைல்டு ரூம்ங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்காக மாற்றிருக்காங்க. இது வந்து ஃபீடிங் ரூமாக. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உட்கார மாதிரி ஒரு சோஃபா, சைல்டு படுக்கிற மாதிரி ஒரு சின்ன காட் இருக்குது. எனக்கு வந்து ஒரு ரூம் முடிச்சுட்டு இன்னொரு ரூம் பார்க்க போகும்போது ரொம்ப ஆர்வமாகவே இருந்துச்சு, அடுத்து என்ன இருக்குன்ட்டு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக வந்து இந்த பாரம்பரியமான ஜாப்பனீஸ் கிச்சன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ நான் அடுத்தடுத்த ரூம் வரும்போது இது வந்து கிச்சனாக தான் இருக்கும் அப்படின்னு ஆர்வமாக வந்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்த ரூமும் பார்த்திங்கன்னா ஹால் செட்டப் தான் இருந்துச்சு. இதுவும் வந்து ஹால் செட்டப் தான் இருக்குது. இதுலேருந்து அப்படியே நம்ம வந்து வெளியே போனோம்னா பால்கனி ஸ்பேஸ் இருக்குது. பால்கனிலையும் பார்த்திங்கன்னா வந்து டேபிள் சேர்னா போட்டிருந்தாங்க. இங்கே உட்காந்து நிம்மதியாக அதுவும் இயற்கையை ரசிக்கலாம். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஏரியாவே. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்த எல்லா ரூமையுமே பார்த்தாச்சுங்க. அதாவது ஜாப்பனீஸ் டேர்மில் பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரை வந்து சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். ஸ்டெப்ஸ் கிளைம் பண்ணி வந்தோடனே பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்க ஃபஸ்ட்டு ரூம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங் ஹால் மாதிரி தான் இருந்துச்சு. Because அதுக்கப்புறமும் ரூம்ஸ் வந்து இருந்துச்சு, பட் don't என்டர்னு போட்டிருக்காங்க. இந்த ரூம் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஓல்டன் டேஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ரூம் மாதிரியே இல்லை, இப்போ மாடர்னாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ரூம் மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே ரெனோவேட் பண்ணியிருக்காங்க போல். ஸ்டெப்ஸ் ஏறி வந்தோடனே ரைட் சைடில் பார்த்திங்கன்னா வந்து ஓப்பன் பால்கனி மாதிரி இருக்குங்க. பட் வந்து விண்டோஸ் வந்து இருந்துச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹால் இருக்குது. ஹால்லையுமே பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளோர் மேட் போட்டிருந்தாங்க. அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எந்த மாடல்னு தெரில கரெக்டாக. ஆனால் அது நடக்கிறதுக்கும் சரி, கீழே உட்காந்தோம்னாலும் சரி ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். பக்கத்தில் டோர் இருந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தா அது பக்கத்து ரூமுங்க. இந்த சைடு இருந்த டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா இது வந்து ஷெல்ஃப் தான். இங்கே வந்து உட்காரத்துக்கு வந்து குஷன் போட்டு தான் உட்காருவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக தரையில் உட்கார மாட்டாங்க எல்லாருமே. அதுக்காக அந்த குஷன் வச்சுருக்காங்க இந்த கபோர்டுக்குள்ளே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த கிச்சன் வந்துருச்சு. கிச்சன் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மேலேயே ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக தான் இருந்துச்சு. பார்த்திங்கனாலே தெரியும், ஒரு ஸ்டவ் ஒன்று, ஒரே ஒரு வாஷ் பேஷன் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஷெல்ஃபெல்லாம் இருக்குது. வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அவங்க பிஸ்னஸ் பர்பஸ்க்காக வந்துட்டு எல்லாமே ஹாலாக மாற்றிட்டாங்க. பெட்ரூம்ஸ் எல்லாமே வந்து ஹாலாக தான் கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெட்ரூம்ஸில் இந்த கபோர்ட்ஸை மட்டும் அப்படியே விட்டுட்டாங்க. மற்றபடி எல்லா திங்ஸுமே ஆல்டர் பண்ணிட்டாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் இருக்க கடைசி ரூம். இதுவுமே பார்த்திங்கன்னா ஹாலாக தான் கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. காட்டுக்குள்ளே வந்து ட்ரக்கிங் போகிற எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக நமக்கு வந்துட்டு நான் ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட் இருக்குல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் மாதிரியே ஃபீல் ஆகலை, ஏதோ ட்ரக்கிங் வந்திருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அங்கங்கே செடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள்ல வந்து இந்த மாதிரி நேம் பிளேட்ஸ் எல்லாம் வச்சு நேம்ஸ் எல்லாம் எழுதியிருந்தாங்க, இங்கிலீஷ்லேயும் ஜாப்பனீஸ்லேயும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இது வந்து ட்ரக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. எல்லாமே அப்படியே மலை மேலே தான் நடந்து போயிட்டுருந்தோம். என்ன நமக்கு வந்து நார்மலாக நம்ம காட்டுக்குள்ளே நடந்து போனோம்னா வந்து ரோடெல்லாம் எதுவும் இருக்காது. இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டான பாத்வேலாம் இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே மலை மேலே தான் நடந்து போயிட்டு இருந்தோம். நம்ம ஊர் ஊட்டி கொடைக்கானல்னா தோத்துருங்க, அவ்வளோ பென்ஸ் இருந்துச்சு.
இங்கேருந்து பார்க்கவே கொஞ்சம் கொஞ்சமாக வியூ தெரியுது. பட் இந்த டேர்னிங் எல்லாம் பார்த்து நெஞ்சு வலியாக வர மாதிரி இருக்குங்க.
ஒரு கப்பல் தெரியுது.
இந்த மேப்பில் பார்த்தீங்கனாலே தெரியும், நாங்கள் இதில் இருக்க தேர்ட் பிளேஸ் வரைக்கும் போயிட்டு அப்படியே செவன்த் பிளேஸ் வழியாக கீழே இறங்கிடலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணி ஏற ஆரம்பிச்சது. தேர்ட் பிளேஸ் வந்தோடனே எல்லாத்துக்கும் கொஞ்சம் மனசு மாறிடுச்சுங்க. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, மேலே வரைக்குமே போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லி மேலே தான் நடந்து போயிட்டுருக்கோம். நடந்து போக தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு வந்தாச்சு கடைசியா.
ஓ,
டெஸ்டினேஷன் அக்செப்ட் கம்ப்ளீட்டட்.
மிஷன் கம்ப்ளீட்டடா. ஜப்பானில் சோழர்கள் வாழ்ந்தாங்களா?
ஆமாம்,
இது எந்த நூற்றாண்டுல?
பாருங்க, சோழர்கள் 4 பேர் அங்கே இருக்காங்க.
ஓ,
அவங்க தான் சோழ தேசத்துலேருந்து பயணம் பண்ணி வந்திருக்காங்க.
வந்ததுக்கு சீரியஸாக வேர்த்து தாங்க. நடந்து வரதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் நடந்து வந்தது சீரியஸாக ரொம்ப ரொம்ப வேர்த்துனே சொல்லாங்க. இங்கேருந்து அந்த வியூ பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து டெலஸ்கோப்பும் இருந்துச்சு. டெலஸ்கோப் வழியாகவும் பார்த்துக்கலாம். டெலஸ்கோப் வந்து லாக்கில் தான் இருந்துச்சு. 100 yen போட்டு தான் அன்லாக் பண்ணிக்கிட்டோம்.
அந்த கப்பலை பார்த்தோம்.
ரோட்ல வந்து என்னென்ன வண்டி போகுதுன்னு கூட கிளியராக தெரியுது.
ஆமா, எல்லாம் தெரியுது.
நீ அங்கே பார்த்தது இல்லையா? நம்ம அந்த கங்கனங்கல இருந்து கீழே இறங்குவோம்ல, அந்த ஏரியால.
அதே தான்.
ஆனா அந்த அந்த டவரே இந்த டவரே தெரியுது.
சைட்ல விட நல்லா பைனாக்குலர் இருக்கு.
அந்த மலை பக்கம் டவர் டவர் தெரியுதா? எல்லாமே தெரியுது.
இயற்கை காட்சிகளெல்லாம் ரசிச்சுட்டு கீழே ஃபைனலாக இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. இறங்கும் போது நிறையா வந்து ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு மெயினாக. இதெல்லாம் பார்க்க ரோஸ் மாதிரியே இருக்குது, பட் ரோஸ் எல்லாம் கிடையாது இது வந்து. அது போக பார்த்திங்கன்னா இந்த செடி தாங்க. இது வந்து இலையா இல்லை வந்து பூவானே தெரில, அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் இருந்துச்சுங்க.
பூவா இலையான்னு தெரியல.
பொட்டானிக்கல் கார்டனோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி சீரியஸாக ஃபீல் ஆகலை. கடைசியாக வரும்போது தான் கொஞ்சம் நிறையா மரம் செடி கொடி எல்லாம் வந்து எங்களுக்கு அந்த ஃப்ளவர்ஸ் பார்த்து தெரிஞ்சிச்சு. மற்றபடி ஃபுல்லாகவே ட்ரக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இருந்துச்சு. நம்ம கீழே வந்தோடனே பார்த்திங்கன்னா நிறையா பிளான்ஸ் வந்து மேலே பார்த்த பிளான்ஸ் வந்து சேல்ஸ்க்கு வச்சுருந்தாங்க. ஃபேமிலி பிக்னிக் நல்லா ஸ்பெஷலாக இருக்கட்டும்னு சொல்லி லஞ்ச் வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. அதையுமே நம்ம வந்து பொட்டானிக்கல் கார்டன்லேயே உட்காந்து சாப்பிட்டாச்சு. நம்ம ஜப்பானில் நெக்ஸ்ட் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது நான் பார்ட் 2 வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். பார்ட் 2 வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சந்திக்க sadhasvlog சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.